Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஃபன் ரெசிபி கார்ன் தோசை. மக்காச்சோளம் இருக்கு இல்லைங்களா, மக்காச்சோளம் வந்து இப்போ சீசனாக இருக்குது. கார்ன் வந்து மக்காச்சோளம் சீசனாக கிடைக்கிற சமயத்தில் இது மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு தோசை நீங்கள் செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மக்காச்சோளம் வந்து நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். கார்ன் வந்து சோளம் வேக வச்சு எடுத்திருக்கேன். இது ஒரு அரை பவுல் எடுத்திருக்கேன். இது வந்து கோதுமை ரவை அரை பவுல் எடுத்திருக்கேன். நீங்கள் கோதுமை ரவைக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை ரவை எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு. மைதா மாவு உங்கள்கிட்ட இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இலைகள் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து இந்த ஓரிகோனோ பிடிக்கும் அப்படின்னா அங்கே ஓரிகோனோ போட்டுக்கலாம். இப்போ இப்போ கார்ன், கோதுமை ரவை, உப்பு, அதுக்கப்புறமா இஞ்சி, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா ஒரு மிக்சி ஜார் எடுத்து நைஸாக இதை அரைச்சி நம்ம இதை எடுத்துக்கணும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன் நான். நீங்களும் இது மாதிரி அரைச்சி ரெடி பண்ணிக்கிங்க. இந்த தோசை மொறு மொறுன்னு சாப்பிட சூப்பராக இருக்கும். இதுக்கு சைடிஷ் வந்து வேண்டாம், ஏன்னா இதுலேயே நம்ம இஞ்சி பச்சை மிளகாய் எல்லாம் போடுறோம். இப்போ நான் கொஞ்சமாக உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் சோம்பு சீரகம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போது கொஞ்சமாக நான் சோம்பு சேர்த்துக்க போகிறேன். சோம்பு ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும், நம்மளோட டைஜஷனுக்கும் ரொம்ப நல்லது. அதனால் சோம்பு வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டு அரைக்க போகிறேன். நீங்கள் வந்து சீரகம் உங்களுக்கு தேவைப்பட்டால் சீரகம் போட்டு அரைச்சிக்கலாம். கார்ன் பிடிக்காதவங்க, கார்ன் சாப்பிடாதவங்களுக்கு இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. டிஃப்ரெண்ட்டான ஒரு தோசையாகவும் இருக்கும். பாருங்கள், சின்ன ஸ்பூனில் கொஞ்சமாக நான் சோம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். சோம்பு, கோதுமை ரவை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா கார்ன் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு.
இப்போ இதை நைஸாக கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கணும். பாருங்கள், நைஸாக அரைச்சாச்சு. இப்போயும் இது ஒரு பவுல் எடுத்து பவுலில் நம்ம போட்டு இதை மிக்ஸ் பண்ணிடலாம். தோசை மாவு பார்த்து இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதே ஒரு பவுலில் போட்டு தோசை ஊற்றுற பதம் நமக்கு தெரியும், அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். அதோட மைதா மாவு, கருவேப்பிலை இலைகள், கொத்தமல்லி இலைகள் இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ பவுல் எடுத்திருக்கேன். இப்போ பவுல் எடுத்து மிக்சியில் அரைச்சது எல்லாம் போட்டுக்கிறேன். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி அலசி ஊற்றிக்கிறேன். மைதா மாவு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை இலைகள் போட்டுக்கிறேன். ஒரு கரண்டி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட விஸ்க் இருந்தால் கூட விஸ்கில் பண்ணிக்கலாம். நான் இப்போ கரண்டியில் தான் நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். தோசை மாவு பார்த்துக்கு ரெடி பண்ணிடலாம். தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் ஊற்றிக்கலாம். பாருங்கள், மிக்ஸ் பண்ணியாச்சு. இது மாதிரி இந்த பதத்துக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணால் கூட நீங்கள் தண்ணியாக நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போது ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு தோசைக்கல் வச்சு ஹீட் பண்ணியிருக்கேன். இப்போ தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போது தோசைக்கல்லை எண்ணெய் தடவிக்கலாம். பாருங்கள், கல் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். உப்போட அளவை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இந்த கல் வந்து நடுவில் வந்து குழியாக இருக்கும். நீங்கள் வந்து ஃப்ளாட்டாக இருக்கிறத வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், தோசை மொறு மொறு நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சுற்றிலையும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். உங்களுக்கு நெய் வேணும்னா நீங்கள் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தோசை திருப்பி போட வேண்டாம், நல்லா மொறு மொறு நல்லா வெந்துடும். திருப்பி போடாமல் இதை நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், தோசை ரெடி ஆயிடுச்சு. சைடில் எல்லாம் ஃபுல்லாக எலும்பி வருது பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்டு, சூப்பரான தோசை ரெடி. திருப்பியே போட வேண்டாம், அப்படியே எடுத்துடலாம். இதே மாதிரி நமக்கு தேவையான அளவு தோசை ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான கார்ன் தோசை ரெடி பண்ணியாச்சு. நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி மாவு இல்லாத சமயத்தில் இது மாதிரி தோசை டிஃப்ரெண்ட்டான முறையில் டேஸ்ட்டான முறையில் நீங்கள் செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.